வணக்கம். புது ஆண்டு பிறந்திருக்கு. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்போ பேசுறது வெயிட்டை குறைக்கிறதுக்காக ஒரு ரெசல்யூஷன் சொல்லி எல்லாரும் ஒரு தீர்மானம் எடுத்திருப்பீங்க. அதில் மிக பெரிய அளவில் பேசப்படுறது வந்து இந்த 10,000 படிகள், 10,000 ஸ்டெப்ஸ் தினம் குறைக்கணும், நடக்கணும்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இந்த 10,000 ஸ்டெப்ஸ் என்னன்னா, ஆன் ஆவரேஜ் 10 கிலோமீட்டர் நடக்கிறோம் டெய்லி. இந்த 10 கிலோமீட்டர் நடக்கிறது வந்து is the one of the best exercise, easiest எக்ஸசைஸ்ன்னு சொல்லி எல்லாருமே பண்ணுறோம். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா 1000லேருந்து 2000 ஸ்டெப்ஸ் தான் ஒரு நாளைக்கு நடக்கிறாங்க. ஆவரேஜ் டெஸ்க் பேஸ்டு ஜாப்பு, ஹாஸ்பிட்டலில், பேங்க்கில் இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் சிட்டிங் ஜாப் நிறைய பேர் பண்ணுறதுனால ஒரு 1000 2000 ஸ்டெப்புக்கு மேலே போக முடியறதில்ல. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டாவது வந்து கால் வலி இருக்குது, என்னால் 10,000 ஸ்டெப்ஸ் நடக்க முடியல அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்? பேசிக்காக என்ன, இந்த நடக்கிற 10,000 ஸ்டெப்பை நம்ம இதயத்தையும் 10,000 ஸ்டெப்பு நடக்க வைக்கணும், நுரையீரல் 10,000 ஸ்டெப்பு நடக்க வைக்கணும், நம்மளோட ரத்த ஓட்டத்தையும் அதே தான் பண்ண வைக்கணும். இப்போ வந்து நெஞ்சு படபட நடிச்சுக்கணும், 100க்கு மேலே பல்ஸ் இருக்கணும், மூச்சு வாங்கணும், வேர்த்து கொட்டணும். இதுதான் பேசிக்கலி கார்டியோங்கிறது. இதை வந்து நம்ம 10,000 ஸ்டெப்ஸில் பண்ணுறத நல்ல ரிசல்ட் கொடுக்குது. இதே வந்து நம்ம எப்படி மோர் இஃபெக்டிவாக பண்ணணும்னா கையை நல்லா வீசி நடங்க. நடக்கிறப்போ வந்து மெதுவாக இந்த மூச்சே வாங்காம கதையை பேசிட்டு வாக்கிங் போயிட்டு நிறைய பேர் வருவோம். அதுல வந்து அவ்வளோ பெனிஃபிட் இல்லை. பட் இந்த மாதிரி வேகமா நடந்து நெஞ்சு படபட நடிச்சு மூச்சு வாங்கி வேர்த்து கொட்டுச்சுன்னா அது மோர் பெனிஃபிஷியல். நீங்க வந்து 2000 ஸ்டெப்பு நடக்கிற இடத்துல 1000 ஸ்டெப்ல நம்மளுக்கு அந்த இஃபெக்ட் கொண்டு வரலாம். இன்னுமே பார்த்தீங்கன்னா மாடி ஏறி இறங்குறோம். வீட்டில் ஒரு ஃப்ளோர் தான் இருக்குது, வாக்கிங் போக முடியலன்னா அந்த மாடி 10 தடவை ஏறி இறங்குங்க. அதே வந்து இதே மாதிரி மூச்சு வாங்கும், வேர்த்தெல்லாம் கொட்டி நம்மளுக்கு தலை சுத்துற லெவலுக்கு வந்துடும். ஆறு ஒரு 25 தோப்புக்காரணம் போட்டுட்டு போங்க காலையில. இதெல்லாம் தான் பேசிக்கலி நம்ம வந்து கார்டியோவுக்கு இருக்கிற இடத்துல பண்ண வேண்டிய எக்ஸசைஸ். இதே வந்து நம்ம ஒரு 2000 to 5000 steps தான் நடக்கிறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு. அதுக்கு மேலே டைம் இல்லைன்னா நம்ம தான் வந்து மோர் செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல், அவங்க தான் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். அவங்கள வந்து இப்போ நீங்கள் மில்லில் வேலை செய்கிறீங்க, இல்லை உங்கள் ஃபவுண்ட்ரி ஃபேக்ட்ரி இதெல்லாம் பெரிய இடம்னா அதுக்குள்ளே நடக்கிறப்ப வேகமாக நடங்க. இன்க்ரீஸ் your speed, ஸ்பீடை ஜாஸ்தி பண்ணாலே போதும். அப்புறம் இந்த வருஷம் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் சேல்ஸ் எதுன்னு பார்த்தா இந்த பீடோமீட்டர்னு சொல்லி எல்லாரும் வாங்கி கையில் கட்டிட்டு வாட்ச் மாதிரி 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கிறத கால்குலேட் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கிறாங்கன்னு போட்டிருந்தது.
இதில் வந்து என்ன நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா, நம்ம நடந்துட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம வேலைக்கு போனது, வந்தது, உட்கார்ந்தது, எந்திரிச்சது எல்லாத்துலேயும் அது ஒரு ஷேக் கொடுத்துச்சுன்னா அது ஒரு ஸ்டெப்புன்னு கால்குலேட் பண்ணிக்குது. இதுதான் வந்து ரொம்ப டேஞ்சர். இந்த பீடோமீட்டர் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு இண்டிகேஷன், நம்மளுக்கு வந்து ஒரு 10 கிலோமீட்டர் நடக்கிறதுக்கு நம்ம நடந்திருக்கிறோமான்னு பார்க்கறதுக்கு. அதை எப்படி கரெக்டாக யூஸ் பண்ணணும்னா, ஸ்பீடு நீங்கள் வந்து வேகமாக நடங்க. நீங்கள் நடக்கிற ஸ்டெப்ஸில் உங்களுக்கு மூச்சு வாங்கணும், நெஞ்சு படபட நடிச்சுக்கணும், வேர்த்து கொட்டணும். அந்த மாதிரி நடந்து அதை கால்குலேட் பண்ணாதான் அது வந்து நம்ம ஒரு ஸ்டெப்புன்னு எடுத்துக்கணும். அது இல்லாமல் அது வாட்சில் கையில் கட்டிட்டு இங்கிருந்த அப்படியே அது வரைக்கும் போகிறோம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ரோட்ல பார்த்து நின்று பேசிட்டு நின்று நின்று பண்ணிட்டு போறோம்னா அதுலலாம் யூஸே கிடையாது. அந்த மாதிரி ஒரு 10,000 ஸ்டெப்ஸு. அப்புறம் இன்னொன்று, நம்ம வந்து இந்த ரெசல்யூஷன்ல வெயிட் குறையிறதுன்னு சொல்றதுல 10,000 ஸ்டெப்பு நடந்துட்டு அதுக்கு 2 மடங்கு வந்து நம்ம சாப்பிட்டும் யூஸ் இல்லை. நம்ம நடக்கிற அளவுக்கு கேலரிஸ் பேர்ன் பண்ணா அதுக்கு விட நம்ம ரொம்ப அதிகமாக சாப்பிட்டுட்டு இருந்தாலும் யூஸே கிடையாது. So if you really want weight loss to work, சாப்பிட்றத முதல்ல குறைக்கணும். அப்புறம் when you go to hotels, இப்போல்லாம் நிறைய நம்ம ஹோட்டல்ஸில் பார்த்தா டீப் ஃப்ரை தான், எது எடுத்தாலும் டீப் ஃப்ரைட் ஃபுட்டே தான் சாப்பிட்றோம். அங்கே போய் பாயில்டு ஐட்டம்ஸ் என்ன இருக்குதுன்னு பாருங்க. பாயில்டு vegetables கொஞ்சம் சாப்பிட்டாகணும். முடிஞ்ச வரைக்கும் fill your stomach with vegetables and fruits சாலட்ஸோட. அதுக்கப்புறம் then take what you like to eat. அதனால ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பண்ண வேண்டியது இதுதான், fill your stomach with healthy option. அதுக்கு மேலே வந்து நம்ம சாப்பிடவே கூடாது, எந்திரிச்சிருங்க. அதுதான் most important. First thing, unless you control your mind for eating, கண்ணுக்காக நம்ம சாப்பிட்றோம், அதை வந்து நம்ம தடுக்கணும். ரெண்டாவது வந்து நம்ம வாட்ச் வந்து எல்லாருமே வாங்கியிருப்போம். ஒரு மாசத்துக்கு அப்புறம் அது யூஸ் பண்ற பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 100ல் 1 தான் அது ரியலாகவே யூஸ் பண்ணியிருப்போம். அதனால இன்னைக்கு நம்ம எக்ஸசைஸுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கலைன்னா நாளைக்கு இயற்கை வந்து நோய்க்காக நம்மளுக்கு ஒரு டைம் ஒதுக்கி கொடுக்கும். அதுதான் நம்ம வந்து கவனமா இந்த எக்ஸசைஸ்ல ஃபாலோ பண்ண வேண்டியது.